மலைக்குள் நம்ம பயணம் அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சு. வானம் இருட்டிருக்க காற்றும் மழையும் கூடி வருது. பாடசாலையில மழைக்கு பயமில்லாதவன் நான் தான். ஆனா இந்த காட்டு மழை வேற. ஒவ்வொரு மரத்தையும் அடியோடு சாய்கிற மாதிரி மழை அடிக்குது. ஒரு பக்கத்தில் முழங்கும் இடி முழக்கம், இன்னொரு பக்கம் நம்ம பாதை காணாமையா போயிடுச்சு. மாயா எங்க போறதுனே தெரியலன்னு கத்தினா. நிவேதா நடுங்கிக்கிட்டா. ஆனா கிறிஸ் சொன்னான், முதலில் ஒரு இடத்தில் ஒளியோம்னு. அப்பதான் ஒரு குரல் கேட்டது. தப்பிச்சு ஓடாதீங்க, என் பின்னாடி வாருங்க என்று ஒரு அதிசயமான குரல் கேட்டது. அது ஒரு மென்மையான மாயாஜால பறவை. அதுக்கப்புறம் நாங்க ஒரே பார்வை, ஒரு பெரிய புள்ளி வாத்து. ஆனால் அது பேசுச்சு. நீங்க தான் அந்த மூலிகையை தேட வர்ற மாணவர்களா அன்னு கேட்டது. நாங்க ஆமாம் அப்படின்னு தலையாட்டினோம். மழையின் வேகம் குறைகிறது. நதியில் ஓடும் தண்ணீரின் சத்தங்கள் மெதுவாக கேட்கிறது. மழை நின்றுவிட்ட நிம்மதியில் அது சொல்லுச்சு, இந்த மழை வனத்துல எல்லாமே தெளிவா தெரியாது. நான் உங்களுக்கு பாதைய காட்டுறேன். ஆனா ஒரு நிபந்தனை, பயமில்லாம நீங்க நடக்கணும். அந்த வாத்து எங்க முன்னாடி நடந்து நம்மளை ஒரு மர்ம இடத்துக்கு கூட்டி வந்துச்சு. ஒரு பெரிய நீர் அருவி. அது அழகா ஒலிச்சிட்டு இருந்துச்சு. ஆனா அதுக்குள்ளே ஒரு இரகசிய உண்டு போல இருந்துச்சு. மழை முடியாத மாதிரி இருக்கு. ஆனா இந்த பயணத்தில ஒவ்வொரு தருணமும் நம்மளை வித்தியாசமான உலகத்துக்குள் அழைத்து போகுது. அருவியின் சத்தம் வலுவடைகிறது. இத்துடன் பாகம் 2 முடிஞ்சது. அடுத்து பாகம் 3. அந்த அருவிக்குள்ள என்ன இருக்கு? திகில் கலந்த கதையாக இருக்கும், காண தவறாதீர்கள் சிறுவர்களே. உங்களுக்கு ஒரு துணிச்சலான அனுபவத்தை தரும். நன்றி, வணக்கம். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் கொடுங்கள்.